நம்ம திருவள்ளூர் மாவட்ட செய்திகள்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூரில் நான்காம் ஆண்டு புத்தகத் திருவிழா 11ஆம் நாளாக இன்று சிறப்புடன் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிக்கான அரசின் நலத்திட்டங்கள் குறித்த தெருமுனை நாடகம் மற்றும் விழிப்புணர்வு கலை நிகழ்வுகள் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அரசு பள்ளி மாணவர்கள், மாணவிகள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். செய்தியாளர் சேதுராமன்.
நம்ம வந்து அமெரிக்காவிலிருந்து தெருக்கூத்து கற்றுக்கொள்ளணும்னு 3 நாள் இங்கே வந்து தங்கி பயிற்சி எடுக்க வந்திருக்காங்க.
நல்லா கைத்தட்டு.
இதுதான் நமக்கெல்லாம் பெருமை. இன்னொரு அடுத்த ப்ரோக்ராமுக்கு வேற ஸ்கூல்ல வச்சு இருந்துட்டு மற்றவங்கெல்லாம் கிளம்பலாம். பட் அதுக்கு முன்னாடி I want to honour her. Thank you.
மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
நல்லா கைத்தட்டுங்கம்மா, நல்லா கைத்தட்டுங்க உற்சாகமா.
அதே போல் இந்த மேடையிலே எனக்கு வாய்ப்பளித்த ஐயாவுக்கும், இந்த மேடையில் இப்படிதான் நடிக்க வேண்டும் என்று எனக்கு சொல்லிக் கொடுத்து சிஜி சுந்தரம் ஐயா டைரக்டர், அவர் ஒரு கட்டியங்காரி ஒரு அமைப்பு இருந்து.
இது போன்ற செய்திகளை காண எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.